Seriously host பண்றதுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியா நான் ஃபீல் பண்றேன். ஏன் அப்படின்னா ஒரு சாதனையாளர்களுக்கு அங்கீகாரம் அப்படின்றவர்களை தேடி தேடி வருஷம் வருஷம் ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் சொல்லிட்டு தவறாம எல்லாருக்குமே ஒரு அங்கீகாரம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஹெச்ஆர்டபிள்யூல இது மட்டும் இல்லாம Bharatha Shiksha Ratna Lion Doctor M Rajini ma'am, thank you for your coming.
சித்து கில்லாடி மிட்டா கில்லாடி மாமா டல்லடிக்கும் கலரு கண்ணாடி. சித்து கில்லாடி மிட்டா கில்லாடி மாமா டல்லடிக்கும் கலரு கண்ணாடி.
So next I welcome sir, please கொஞ்சம் வெயிட் பண்ணு.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு.
ரொம்ப நன்றி. ஒரு சில வார்த்தைகள் பேசுவோம்.
You can't bury alive anything that was ready.
Thank you. ஓகேவா? இது பேசுறீங்களா மேடம்? ரொம்ப நன்றி மேடம், thank you. அடுத்து அடுத்து next.
So next award.
சொர்க்கம் வரும் இந்த
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார். பேசணுமா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உங்க சேவை தொடரட்டும், உங்க பயணம் தொடரட்டும். வாழ்த்துக்கள். பேசுறீங்களா? ரொம்ப நிறைய தெரியும். அவன் வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா பேசுவான், எனக்கு பிடிக்கும். நம்ம நல்லா இருக்க முடியும், அவன் நல்லா இருக்க மாட்டான். நீங்க சொல்லி பாருங்களேன், என்ன நேத்து வரையும் நல்லா இருந்தா இல்ல, நீங்க என்ன நல்லா இருக்கேன்னு சொன்னா அவன் நல்லா இருக்க மாட்டான். அதனால யாரு என்ன கேட்டாலும் முதல்ல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நல்லா இருக்கேன்னு சொல்லுங்க, சூப்பரா இருக்கேன்னு சொல்லுங்களேன். கண்டிப்பா ஆப்போசிட்ல சூப்பரா இருக்காது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி. இப்போ எனக்கு வந்து வாழ்த்துக்கள் மேடம். இவங்கெல்லாம் முதல்ல அவார்டு வாங்குறவங்க. அதாவது பாராட்டுன்னா என்னன்னு சொல்லணும்ல, பாராட்டுனா தான் நெக்ஸ்ட் போவாங்க. வாழ்த்துக்கள். பேசுறீங்களா? ரொம்ப நன்றி. எதை பேசுறியம்மா? ஆ, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் மேடம்.
நான் வந்து எஸ் மைதிலி சிவசிதம்பரம். நான் இந்த ஒரு ப்ரொஃபஷனல் மட்டும் பண்ணலை, சொல்லிக்கிட்டே போகலாம். Sri Mythili Institute of Beauty Parlour and Training Instant Centre வந்து டைலரிங் செக்ஷன் வச்சுருக்கேன். அஸ்ட்ராலஜி பார்க்குறேன். மெயினாக நான் அஸ்ட்ராலஜியில் நிறைய சம்பாதிக்கிறேன். இப்போ எனக்கு டைம் போகல, ஏன்னா என் ரெண்டு பசங்களும் கல்யாணம் பண்ணிட்டேன். இது என்னோட பேரன், யாரும் நம்ப முடியாது. ரெண்டு பசங்களும் லாயர். பெரிய பொண்ணு ஃபைனல் இயர் படிக்கிறா, ஃபர்ஸ்ட் பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட்ஸ் படிக்க வைக்கிறாங்க. எதனால இதை சொல்ல வரேன்னா, நானும் மேரேஜ் ஆகி தான் பெரிய லெவலில் இந்த லெவலுக்கு வந்தேன். எல்லாருமே வந்து ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் ஒரு லேடியால் முன்னாடி வர முடியுன்றத எங்கள் ஃபேமிலி ஒரு எடுத்துக்காட்டு.
கை செகவ செவக்க செவக்க தட்டுவேன். ஏன் தெரியுமா? அது நல்லது. ஏன்னா அது வந்து எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வராது. அதே மாதிரி மூஞ்ச நல்லா ஃப்ரீயாவே வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஏன் எப்பயும் ஒரு மாதிரி உருவன்னு இருக்குங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்னாச்சு லைஃப்ல? நிறைய பிரச்சனையோட நிறைய பேர் இருக்காங்க. உயிர் உயிரோட மதிப்பு என்னன்னு எனக்கு தெரியும், சரிங்களா? அது ரெண்டு நிமிஷத்துல ரெண்டு செகண்ட்ல போயிடும். ஏன்னா நான் வந்து நான் ரொம்பலாம் படிக்கல, ஆனா பாராட்டு அப்படின்ற விஷயத்துக்காக நான் ஏங்கி இருக்கேன். இப்ப இந்த விழா வந்து இந்த விழா வந்து இப்ப நான் அவார்டு கொடுக்குற ஃபங்க்ஷன் விழா வந்து இது வந்து முப்பதாவது விருது விழா. எத்தனாவது விருது விழா? முப்பதாவது விருது விழா. அதனால எவ்வளவு சேலஞ்ச் இருக்கும், அதுல எவ்வளவு இஷ்யூ இருக்கும், எவ்வளவு தடங்கள் இருக்கும், எல்லாமே எனக்கு தெரியும். அதனால இதெல்லாம் எனக்கு ஒரு தடங்களே கிடையாது. நான் அடுத்த நிமிஷம் சிரிச்சுட்டு சரியாயிருவேன். ஏன் தெரியுங்களா? ஒருத்தர் பாராட்டு பாராட்டு கொடுக்கறது இறைவனுக்கு கொடுக்குற மாதிரி. அது ஒருத்தரை கூப்பிட்டு அவர் நல்லதா செஞ்சிருப்பாரு, ஆனா தெரியாது. அவரை கூப்பிட்டு பாராட்டுறது நான் பாராட்டல, இந்த ஹெச்ஆர்டபிள்யூ மேடை வந்து உங்களுக்கு இறைவன் கொடுத்ததுதான், நான் கொடுக்கல. இறைவன் நினைச்சதுனால தான் நீங்க வந்திருக்கீங்க, கரெக்டா? அவன் நாடாமல் அணுவும் அசையாது. இப்ப நீங்க நினைச்சிருக்கலாம், நான் நினைச்சேன் பஸ்ல ஏறி வந்தேன், நான் நினைச்சேன் போன் லைன் கரெக்டா இருந்துச்சு, அதனால நான் வந்து உட்கார்ந்துருக்கேன் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. இறைவன் நாடாம நீங்க ஒரு அணு கூட ஒரு காலை கூட எடுத்து என்ன பண்ண முடியாது, எப்படி எடுத்து வைக்க முடியாது. அதனால இந்த இடத்துல நீங்க உட்கார்றதுக்கு காரணம் யாரு? இறைவன் தான், நான் கிடையாது. அதனால எல்லா தடங்களும் இறைவன் கொடுத்தா, எல்லா சக்சஸும் இறைவன் கொடுத்தா. நம்ம வழியில என்ன பண்ணோம், நம்ம இறைவன் மேல பாரத்தை போட்டு போய்கிட்டே தான் நல்ல வழி என்ன பண்ணோம், நடக்கும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நான் வந்து ஆம்புலன்ஸ் டிரைவரா வந்து ஒரு நாலரை வருஷம் ஒரு அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
திருநெல்வேலியில. அப்ப நிறைய அந்த பைபாஸ்ல ஒரே ஆக்சிடென்ட் ஆகும், திருநெல்வேலி டு கன்னியாகுமரி. ஒரே பார்த்தா அப்பதான் பைபாஸ் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப இந்த சக்தி ஹாஸ்பிட்டல் இருக்கு திருநெல்வேலி, யாரா இருந்தீங்கன்னா தெரியும். சக்தி ஹாஸ்பிட்டல் தெரியுமா? தெரியாது, தெரியாது, தெரியும், கை தூக்குறாங்க. வானம்பேட்டையில இருக்கு, திருநெல்வேலி வானம்பேட்டையில இருக்கு. அங்க நிறைய கேஸ் வரும். அப்ப நான் கொஞ்சம் துரு துருன்னு இருப்பேன் நான். என்னை என்னை வந்து கருப்பன் தான் கூப்பிடுவாங்க, அந்த கருப்பனை கூப்பிடுப்பா அப்படின்னுவாங்க. வேகமா போய் கேஸ் எடுத்துருந்தோம். அதனால நிறைய பேரை காப்பாத்திருக்கேன். அதனால எனக்கு தூத்துக்குடி கலெக்டர்ட்டையும் திருநெல்வேலி கலெக்டர் நான் அவார்டு வாங்கியிருக்கேன். எப்போ வாங்கினேன் தெரியுமா? பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கியிருக்கேன் விருது. அதாவது உயிரை காப்பாத்துறதுக்காக, சம்பாதிச்சதுக்காக கிடையாது, ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக நான் வாங்கியிருக்கேன். அதனால உயிரோட மதிப்பு எனக்கு தெரியும். அதனால அதை நோக்கி பயணம் பண்ணதான் என்னோட தொழில் ரெயின்போ சிட்டியா இருக்கலாம். ஆனா அந்த ஹெச்ஆர்டபிள்யூ மேல இருக்க அந்த பட்டு இவ்வளோலாம் நான் ஒர்க் பண்ண மாட்டேன். நான் ஒரு ஒரு கம்பெனியுடைய ஓனரா நான் இருக்கிற ஸ்ட்ரென்த் வேற, அது அந்த நடக்கிற மீட்டிங்லாம் வேற. ஒரு சேர் தூக்கி கூட இப்படி போட மாட்டேன். ஆனா ஹெச்ஆர்டபிள்யூஎஃப்னா அது என் உயிர். ஏன்னா அது வந்து பாராட்டுறது, அது எனக்கு கிடைக்காத ஒரு விஷயம். மற்றவங்களுக்கு கொடுக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதனால நிறைய நான் போன தடவை கூட மாண்புமிகு அமைச்சர் ஃபோன் பண்ணி என்னை வாழ்த்துனாங்க. சரியான ரூட்ல போற ஷேக், கண்டிப்பா இது நல்ல இடத்துக்கு கொண்டு போகும். உன்னை இன்னும் நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா இது செய்யணும்ல, சொல்றதை விட செய்யணும். அது மாதிரி நல்ல இடத்துக்கு வந்திருக்கீங்க. இறைவன் கொடுத்த ஒரு மேடை தான் அது, கரெக்டா? இதுல யார் யாரெல்லாம் நீங்க அவார்டு வாங்கும் போது உங்களுக்கு ஷேர் பண்ண தோணுதெல்லாம் என்ன பண்ணுங்க, நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த இந்த மேடை உங்களுக்கு சொல்ல முடியாது, நாளைக்கு ஒரு பெரிய மேடையில கூட என்ன பண்ண கொண்டு போய் விடும். அதனால மைக் கிடைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இப்ப பாத்தீங்களா, நல்லா உட்காந்து பேசுவாங்க, ஒரு மணி நேரம் கூட பேசுவாங்க. மைக்கை கொடுங்க, தட தடன்னு ஆட ஆரம்பிச்சிடும். ட்ரை பண்ணி பாக்குறீங்களா? நானும் பார்த்தேன் நிறைய பேரை பேசிக்கிட்டே இருக்காங்க. மைக்கை மட்டும் கொடுங்களேன், பேச்சு வராது, ஆஃப் ஆயிரும் எல்லாம், கப் சிப்புன்னு வராது, பேச முடியாது. ஏன்னா எழுத்தும் வார்த்தையும் சரியா இருந்தா உலகத்தை ஆளலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எழுதுற எழுத்தும் இந்த வார்த்தையும். அதனால இந்த மைக்குன்றது சாதனை கிடையாது. இந்த மேடையும் இறைவன் கொடுத்த மேடை தான். சந்தோஷமா இருங்க, எனர்ஜியா இருங்க. நான் ஒரு தடவை, நான் ஏற்கனவே ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்கேன், ஒரு தடவை அப்போலோ ஹாஸ்பிட்டல் போனேன். ஏன்னா நான் ஐசியூ வார்டுக்கெல்லாம் போயிரு, ஐசியூ வார்டெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வந்து இதுவரை என் மடியில இறந்தவங்க வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது பேர் இருப்பாங்க, சரிங்களா? அப்படின்னு உயிர் போயிடும். நான் காப்பாத்துறவங்க நூறு பேர் இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு போய் ட்ரை பண்ணி காப்பாற்ற, பிளட்டோட வீட்டுக்குள்ள நான் விட மாட்டாங்க, பக்கெட் எடுத்துட்டு வா, அந்த பக்கம் சுத்திட்டு வா, அந்த பக்கம் போயிட்டு வா அப்படின்னுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதுல அதோட ஈடுபாடோட பண்ண, அதோடைய ஈடுபாடு அதோட என்னன்னா எனக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு. அந்த அன்னைக்கு நான் உழைச்ச உழைப்பு தான் என்ன பண்ணிருக்கு, இந்த இடத்துல நிப்பாட்டி இருக்கு. அதனால உங்களை பாராட்ட வச்சிருக்கு. அதனால சந்தோஷமா இருங்க, எனர்ஜியா இருங்க. அதான் ஒரு தடவை அப்போலோ ஹாஸ்பிட்டல் இப்ப போயிருந்தேன் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஒருத்தர் ரூமுக்குள்ள இருந்து கை தட்டிக்கிட்டே இருக்காரு.
நான் கூட போறப்ப பார்த்தேன், அது கூட ஒருத்தர் பிளட் கொடுக்க தான் போனேன். இன்னும் சொல்ல போனீங்கன்னா என்னோட பிளட் வந்து யாரு, ஓ நெகட்டிவ், அது கொடுக்க போனேன். அது வந்து கொடுக்க போகும்போது அங்க ஒருத்தர் கை தட்டிக்கிட்டே இருக்காரு. நான் போயிட்டு வர வரையும் கை தட்டி இருக்காரு. அப்ப வந்து கேட்டேன், இவர் ஏங்க உள்ள உட்காந்து கை தட்டுறாருன்னா, இவர் கை தட்டுலாம் மயங்கிட்டு வரோம், அவர் அந்த அசைவிலே இருக்கணுமா, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதனால கை நீங்க எங்க கை தட்டுங்க, வீட்டுல போய் கை தட்டுனா வேற ஏதாவது சொல்லுவாங்க, சரிங்களா? வீட்டுல போய் தனியெல்லாம் உட்காந்து, அதே மாதிரி அவரு அங்க கை தட்டிட்டு இருக்காரு இல்லையா? அதனால கை தட்டும் போது கை தட்டுங்க, சிரிக்கும் போது சிரிங்க, அழும்போது அழுங்க. சக்சஸ்ன்றது நல்ல ஒரு, அது ஒரு என்ன சொல்றது, ஒரு பணிவான வார்த்தைகளை. நிறைய பேரை பார்த்தேன், ஏசி சரியில்லைன்னு அப்படியே ஒரு மாதிரி டெரர் ஆயிட்டாங்க. பக்கத்துல போக முடியாது, நான் நெரு நான் நெருப்புடா நெருங்குடா பாப்போன்னு மாதிரி பா அப்படி நிக்கிறான். ஐயோ ஏசி ஒர்க் ஆகல அப்படி எனக்கு பயமா இருக்கு. ஒருத்தர் கிளீன் பண்றாரு டேபிள, அவர்கிட்ட நீங்க வந்து தம்பி ஏய் என்ன இது வந்து ஒழுங்கா கிளீன் பண்ணுப்பானா, அவன் கிளீன் பண்ணும் என்ன பண்ணுவாங்க, திட்டிக்கிட்டே கிளீன் பண்ணுவான். நீங்க ஹோட்டலுக்கு போனீங்கன்னா ரொம்ப பேரை பார்த்துருக்கேன், பணிவே கிடையாது. அதே அந்த பணிவா சொல்லி பாருங்களேன், தம்பி இதை கொஞ்சம் கிளீன் பண்ணுப்பானா ரொம்ப சந்தோஷமான நல்லா கிளீன் பண்ணுவான். பணிவா பேசுங்க, கடவுள் நிறைய விஷயம் உங்களுக்கு கொடுப்பாரு.
எதுக்கு என்ன விஷயமா, என்ன இது, என்ன என்ன ப்ரோக்ராம், எதுக்கு கலந்துக்கிறீங்க?
என்னுடைய நண்பர் ஷேக்கு வந்து ஒரு ஆர்கனைசர் வச்சுருக்கேன், நீங்கள் வாங்க அவார்ட் ஃபங்க்ஷனில் சீஃப் கெஸ்ட்டாக வாங்கினார். சரின்னு தான் சொன்னேன். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது ரொம்ப பிரமாண்டமாக இருக்குது, ரொம்ப நிறைவாகவும் இருக்குது. அவருடைய வளர்ச்சி இன்னும் மேலும் மேலும் வளரணுங்கிறது என்னுடைய ஆசை.
சார், அடுத்த படங்கள்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
படம் போயிட்டுருக்கு தம்பி, ஷூட்டிங்கு மூணு படம் ஹீரோவாக பண்ணுறேன். ரெண்டு படம் முடிஞ்சுச்சு, இன்னொரு படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அந்த படத்துக்குள்ள கெட்டப் தான் தாடி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னொரு அது ஒரு பத்து நாளில் முடிஞ்சிடும்.
சந்தானம் கூட சார் சந்தானம் கூட சேர்ந்து நடிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இப்போ எதனா இருக்கா, இல்லை ஏதாவது படங்கள்?
இல்லை, இருக்குது இருக்குது இருக்குது, பேசிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஒரு பெரிய படம் பண்ண போகிறோம்.
ஓகே சார், இப்போ பைல்வான் ரங்கநாதன் வந்து ஒரு கேள்வி வந்து முன் வச்சிருக்காரு. யார்கிட்ட? விஷால் கிட்ட. அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமாவே விஷால் சொல்லியிருக்காரு. அது ஏதாவது நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு?
அவருடைய படத்தை பத்தி பைல்வான் ரங்கநாதன் வந்து விமர்சனம் செஞ்சிருக்காரு.
இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படத்தை பற்றி கேட்டதில்ல.
அவர் வந்து எல்லாத்தையுமே விமர்சனம் பண்ணுறாரு, இது ஒன்றும் புதுசு இல்லை. அவர் பெரும்பாலும் லேடிஸை தான் விமர்சனம் பண்ணுவார், இப்போ ஜென்ஸை பண்ணுறாரு. அது ஒரு பெரிய மேட்ரே இல்லை. அது வந்து பத்தோட பதினொன்னா வச்சுக்கலாம், அது ஒன்றும் பெரிய இது.
ஆனா பப்ளிக்கான ஒரு இடத்துல வந்து ஓப்பனாவே சொல்றேன், நான் அவரோட கொஸ்டினுக்கு வந்து நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார் விஷால் வந்து. ஒரு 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 நடிகர் சங்கத்தோட பொதுச் செயலாளரே இந்த மாதிரி ஒரு பதில் சொல்றாரு.
ஆமாம், அந்த அளவு அதாவது விஷால் விஷால் அதாவது கரெக்டான கேள்வி கேட்டால் சொல்லலாம், சும்மா வேறு மாதிரி கேள்வி கேட்டபோது யாருமே சொல்ல மாட்டாங்க. அது கேட்குற இடத்துல தான் நான் கேட்கணும், எல்லா இடத்துலையுமே கேட்டால் அதுக்கு சரியான பதில் கிடையாது.
நடிகர் சங்கத்தோட கட்டட வேலைகள் வந்து எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு? எப்போ வந்து அது ஓப்பனிங் இருக்கும்?
வந்துடும் முக்கால்வாசி. இப்போ எலெக்ஷனால தள்ளி போயிருக்கு, முக்கால்வாசி முடிஞ்சிச்சு, இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது. அதேமாதிரி இந்த வருஷத்துக்குள்ளே முடிஞ்சுன்னு நம்பிக்கை இருக்குது.
ஓகே, போதுமா?
Chennai Patrika Tv நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு ரீச் ஆகும்.